வணக்கம். நமது வனம் இந்தியா ஃபவுண்டேஷனின் நானூத்தி ஐம்பத்தி ஒன்றாவது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையன்று வனம் அடிகளார் அரங்கில் நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் வனம் இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறம் காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர்.
வணக்கம். நமது வனம் இந்தியா ஃபவுண்டேஷனின் பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையன்று நானூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் ப்ளூ ஸ்டார் ஏசி நிறுவனத்திலிருந்து திரு மகேஷ் அவர்கள் மற்றும் திரு மைக்கேல் அவர்கள், வனம் அமைப்பின் செயல் தலைவர் திரு கே பாலசுப்பிரமணியன் அவர்கள், வனம் தலைவர் சுவாதி திரு கே சின்னசாமி அவர்கள், வனம் செயலாளர் திரு ஸ்கைவே சுந்தரராஜ் அவர்கள் மற்றும் பொருளாளர் திரு ஆர் விஸ்வநாதன் அவர்கள் ஆகியோர் இணைந்து மூவர் முற்றத்தில் உள்ள திருவள்ளுவர், மகாத்மா காந்தியடிகள் மற்றும் டாக்டர் அப்துல் கலாம் திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். வனம் செயல் தலைவர் அவர்கள் தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். பின்னர் அனைவரும் மூலிகை வனத்தில் மூலிகை செடி நடவு செய்து கூட்டத்தில் கலந்து கொண்டனர். வனம் செயலாளர் திரு ஸ்கைவே சுந்தரராஜ் அவர்கள் உலக நலம் வேண்டி தவம் இயற்றினார். வனம் செயல் தலைவர் வரவேற்புரை வழங்கினார்.
அது நீங்கள் வெப்பத்தை வெளியிட்டாலும் சரி அல்லது கார்பன் டை ஆக்சைடை வெளியிட்டாலும் சரி, இன்றைக்கி உலகத்தில் ஒரு பொதுவான சட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு பேர் தான் கார்பன் நியூட்ரல் அப்படின்னு சொல்கிறது. நீங்கள் எதை விடுறீங்களோ அது வந்து மரங்களினால் அந்த கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கொள்ள முடியும். அதனால் நீங்கள் விடுங்க, அதுக்கு உண்டான சார்ஜஸை கட்டிடுங்க அப்படின்னு சொல்லி இப்போ இன்டர்நேஷ்னலாக பல நாடுகளுக்குள்ள ஒப்பந்தம் நடந்தாலும் கூட இன்னும் கொஞ்சம் அதில் பிடி வந்து டைட்டாக வரல. அமெரிக்கா இன்னும் அதிலிருந்து எஸ்கேப் ஆகிட்டே இருக்குதுங்கிறது உங்களுக்கு தெரியும். எதுக்காக இந்த கார்பன் நியூட்ரல் அப்படிங்கிற பற்றி ஒரு சின்ன விளக்கத்தை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களும் இடங்கள் வேணால் எல்லை கட்டிடலாம், இது என்னுடைய வீடு, என்னுடைய தேசம், என்னுடைய நாடு அப்படின்னு எல்லாம் எல்லாத்துக்கும் எல்லை கட்டிடலாம். ஆனால் அண்ட வெளியை வந்து யாரும் தனித்தனியாக எல்லை கட்ட முடியாது. நிலத்தில் இருக்கக்கூடிய மாசு உங்களை மட்டும்தான் பாதிக்கும். நீரில் இருக்கிற மாசு உங்களுக்கு மட்டும்தான் பாதிக்கும் ஓரளவுக்கு. கொஞ்சம் தூரத்துக்கு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டருக்கு அதனுடைய எஃபெக்ட் இருக்கலாம். ஆனால் இந்த அண்ட வெளியிலே இருக்கின்ற மாசு, காற்று மாசு என்பது எல்லாத்துக்கும் பொதுவானது. உலகம் முழுவதும் எங்கேயோ ஒரு கடைக்கோடியிலே ஒருத்தர் மாசுபடுத்தி கொண்டிருந்தா, இன்றைக்கி அமெரிக்காவில் இருக்கிற கார் பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் பஸ்ஸு கிடையாது, ட்ரெயின் கிடையாது. சமீபத்தில் நான் போயிருந்தப்போ போன வாரம் போன வருஷம் நான் அட்லாண்டாவிலேருந்து அங்கேருந்து ஃப்ளோரிடா போகணும். எவ்வளோ ரன்னிங் டைம் கேட்டால் எட்டு மணி நேரம்னாங்க. நான் சொன்னேன், எதுக்குப்பா எனக்காக நீ கார் எடுத்துகிட்டு வர்ற, இந்த நைட் பஸ் எல்லாம் இருக்குமில்ல நம்ம ஊர் மாதிரி, அந்த மாதிரி ஒரு பஸ்ஸில் ஏற்றி விட்டால் நான் போயிடுவேன்ல, தேவையில்லாத எதுக்கு நின்ற நேரத்தை செலவு பண்ணணும் அப்படின்னு எவ்வளவோ கெஞ்சி பார்த்தேன். வாய்ப்பே இல்லைங்கிறாங்க அங்கே. நீங்கள் வண்டி ஓட்டியே தான் ஆகணும், அந்த மாதிரி ஆம்னி பஸ் ஃபெசிலிட்டிஸ்லாம் கிடையாது. எதனால் அப்படின்னா அந்த நாட்டில் அப்படி ஒரு எக்கனாமியை வந்து டிசைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. நீ கார் ஓட்டியே ஆகணும், ஃபியூயலை பேர்ன் பண்ணியே ஆகணும். அப்போ கார்களினுடைய தேவை அதிகமாகும், ஃபியூயலினுடைய தேவை அதிகமாகும். அது ரெண்டு அதிகமாகும் பொழுது பொருளாதாரத்தில் உங்களுக்கு உற்பத்திகள் வந்துகிட்டே இருக்கும். சில கார்ப்பரேட் கம்பெனிகள் மிகப்பெரிய அளவில் பணத்தை சம்பாரிச்சிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த நாடே அப்படி டிசைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஓடுறவங்க ஓடிக்கிட்டே இருக்கணும், செலவு பண்ணிகிட்டே இருக்கணும். அதனுடைய லாபத்தை உறிஞ்சிருக்க மட்டும் பெரிய பெரும் நிறுவனங்கள். இதுதான் அந்த நாட்டினுடைய டிசைன். இதே நீங்கள் நெதர்லாண்டுக்கு போயிட்டீங்கன்னா அங்கே வந்து வண்டி ஓட்டாத, சைக்கிளை ஓட்டுங்கிறான். அவனவன் கோட்டு டை போட்டுட்டு காலையில் விறுவிறுன்னு சைக்கிள் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கிறான். அதுக்கு அலவன்ஸ் வேறு கொடுக்குறாங்க சைக்கிளுக்கு. நெதர்லாண்டெல்லாம் உங்களுக்கு தெரியும், முன்னால் ரோடு, பின்னால் வந்து நீர் நீர் பாதைகள் இருக்கும். சரி, வேணும்னா சைக்கிள் எடுத்துகிட்டு போயிடலாம் ரோட்டில், இல்லைன்னா போட்டில் போய்க்கலாம். போட்டில் இன்னும் கொஞ்சம் குறைவு. அது இருக்கிறதுலையே நிறைய வெயிட்டை குறைந்த செலவில் கொண்டு போகக்கூடியதுக்கு பல வழிகள் இருக்குது, உங்களுக்கு தெரியும். ஒன்று லாரி கொண்டு போகலாம், அதில் அதிகமான செலவாகும். அடுத்தது அதிலிருந்து ஒரு பத்து பர்சன்ட் தான் செலவாகணும் அப்படின்னா அது வந்து ரயில், அவ்வளோதான் செலவாகும். அதிலிருந்து இன்னொரு பத்து பர்சன்ட் தான் செலவாகும் அப்படின்னா அது வந்து நீர்வழி தான். இந்த நீர்வழியை வந்து மிகப்பெரிய அளவில் எடுத்துக்கொண்டு போயிட்டு இருக்கிற நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா நெதர்லாண்டு மாதிரியே. சைனாவில் வந்து மஞ்சள் நதின்னு ஒன்று இருக்குது, யாங்ஸ்டி ரிவர் அப்படிங்கிறது. அந்த நதி பார்த்தீங்கன்னா ஹிமாலயாஸில் தான் உற்பத்தி ஆகுது.
ஆனால் ஷாங்காயில் போய் முடியுது, கிட்டத்தட்ட ஆறுநூறு கிலோமீட்டர். இந்த ஆறுநூறு கிலோமீட்டரும் நீங்கள் சரித்திரத்தில் படித்து பார்த்தீங்கன்னா, கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா, சாரோ ஆஃப் சைனான்னு போட்டிங்கனாலும் சரி, சைனாவின் துயரம்னு போட்டிங்கனாலும் அந்த மஞ்சள் நதி தான் காட்டுவாங்க. ஏன்னா திடீர் திடீர்னு வெள்ளம் வந்துடும், உடனே பக்கத்தில் இருக்கிற கிராமமெல்லாம் முழுகிடும், அப்புறம் மறுபடியும் வெள்ளம் குறைஞ்சிரும், மறுபடியும் நார்மல் வாழ்க்கை பண்ணி தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும் பொழுது தான் மாசே துங் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது வருஷத்துக்கு முன்னாடியே இதை பற்றி அவங்க அந்த கம்யூனிஸ்ட் பொரி பொலிரோவில் அதை பற்றி விவாதித்து இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு காணணும் அப்படிங்கும்போது அப்போ வந்து இந்த மஞ்சள் நதி வந்து ஆழப்படுத்தணும், அகலப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை முன்வைக்கிறார். பல காரணங்களால அந்த திட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி போய் இறுதியாக இப்போ இருக்கிற பிரைம் மினிஸ்டர் அவர்களுடைய இதில் வரும்போது கிட்டத்தட்ட பதினாறு வருடங்கள் அந்த திட்டம் நடந்திருக்கு. இன்று உலகத்திலேயே அதாவது வந்து ஒரு போட்டு கூட போக முடியாத ஒரு நதியில் இன்னைக்கு ஐம்பதாயிரம் டன் இருக்கக்கூடிய கப்பல் போயிட்டுருக்குது. அதை ஆழப்படுத்தினாங்க, அகலப்படுத்தினாங்க, வேற ஒன்றும் பண்ணல. இது செஞ்ச காரணத்தினால இன்னைக்கு அந்த பகுதியில் மட்டும் நீங்கள் ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோ ஆறுநூறு கிலோமீட்டர் நீங்கள் நினச்சி பாருங்க, இங்கிருந்து சென்னை தூரத்துக்கு அந்த நதியினுடைய ஆழப்படுத்தி அகலப்படுத்தினோட காரணத்தினால அதனுடைய சரக்கு போக்குவரத்து, மக்கள் போக்குவரத்து மட்டுமே ஏற்கனவே என்ன செலவாயிட்டு இருந்ததோ அதிலிருந்து ஒரே ஒரு சதவீதம் மட்டும்தான் ஆயிட்டு இருக்குது இன்னைக்கு. அப்படின்னா எவ்வளவு ஃபியூவல் வேஸ்ட் ஆயிருக்கு, எவ்வளவு எனர்ஜி குறையுது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த மாசு, ஏன்னா அதை வந்து அப்படியே விட்டுருந்தாங்கன்னா மாசு வந்துட்டே இருக்கும் போக்குவரத்தில். ஸோ அதை எல்லாம் குறைச்சி கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கிராமங்களை வந்து வெளியேற்றி பக்கத்தில் கொண்டு போய் செட்டில்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதை பார்க்கறதுக்காகவே நான் ஒரு டூர் ப்ரோக்ராம் போட்டு போனேன். இது படித்ததோடு இருக்கக்கூடாது, நாம் பார்க்கணும் அப்படின்ட்டு பார்க்கும்போது நான் ஒரு மூணு நாள் இரவு பகல், மூணு இரவு மூணு பகல் அந்த நதியில் பயணம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சதுங்க. அது ஒரு டூரிஸ்ட் போகும்போது தான் அவங்க செஞ்ச வேலைகளையெல்லாம் பார்த்துங்க மலைச்சு போயிட்டேன். நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள், ஒரு இருக்கிற ஆற்றை நாலு மடங்கு அகலம் பண்ணணும், நாலு மடங்கு ஆழம் பண்ணணும். இப்படி வி ஷேப்பில் இருக்கிற ஆற்றை அப்படியே ஃப்ளாட்டாக கொண்டு போய் இப்படி கொண்டு ட்ரப்பு மாதிரி பண்ணி ரெண்டு பக்கம் இது, அப்புறம் பாலங்கள்.
எவ்வளவு மண் எடுத்து வெளியில் போடணும், அதுக்கு எவ்வளவு இயந்திரங்கள் வேணும், அதுக்கு எவ்வளவு பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு வந்திருக்கும். மிகப்பெரிய ஒரு திட்டம் இது. உலகத்திலேயே எங்கேயும் ஒரு நடக்க முடியாத ஒரு அதிசயம். எந்த ஒரு நாட்டிலையும் இதை செயல்படுத்த முடியாது. காரணம், அங்கே இருக்கிற சுதந்திரம். இன்றைக்கி நம்ம ஒரு ஹைவே போடணும் அல்லது ஒரு ஆயில் லைன் போடணும்னா நம்ம ஊரில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு தெரியும். உடனே கோர்ட்டுக்கு போகிறோம், ஸ்டே வாங்கிடுறோம், அந்த திட்டத்தை நடக்கிறக்கூடாது பண்ணுறோம். ஆனால் சைனாவில் அப்படி இல்லை. அது கம்யூனிஸ்ட் கண்ட்ரிங்கிறதுனால நிலம் அரசுக்கு சொந்தமானது. எந்த ஒரு திட்டத்தையும் அவங்களால செயல்படுத்த முடியுது. இது ஒரு மிகப்பெரிய காரணம். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அந்த நதியினுடைய அறுநூறு கிலோமீட்டர் வந்ததுக்கப்புறம் அதுக்கு மேலே உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு டேமை கட்டியிருக்காங்க. அதிகமான சிமெண்ட் அங்கே தான் போட்டிருக்காங்க, அதிகமான காங்கிரீட் அங்கே தான் போட்டிருக்காங்க. உலகத்திலேயே ஒரு நீர் மின்சார நிலையம் அப்படின்னா உலகத்திலேயே பெரிய மின்சார நிலையம் அதுதான். நாங்கள் அந்த டூர் முடித்து கடைசியில் அங்கே தான் போய் முடியுது. அந்த மின்சார நிலையத்தையும் என்னால் பார்க்க முடிஞ்சுது. அவ்வளவு அந்த அணையை கட்டும் பொழுது நாசாவிலிருந்து உலகத்தினுடைய சுழற்சியிலேயே ஒரு சிறு மாறுதல்களை அவங்க பார்த்தாங்க. காரணம் வந்து அவ்வளவு தண்ணியை தேக்கி அந்த அறுநூறு கிலோமீட்டருக்கு நிறுத்துறாங்க. அதிலிருந்து வர்ற ப்ரெஷரில் அந்த நீர் மின் மின்சார நிலையை ஓடுறதுக்கு பார்த்துட்டு அதுக்காக நான் ஒரு இரநூறு டாலர் எக்ஸ்ட்ராவாக கட்டி அதுக்குள்ளே போகிறதுக்கு ஒரு பர்மிஷன் வாங்கிட்டு போய் பார்த்துட்டு வந்தால் ஒவ்வொன்றும் வந்து கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தஞ்சி மெகாவாட் ஜென்ரல் இன்ஜினியரிங் ஜியினுடைய டர்பைன்ஸ் கிட்டத்தட்ட ஒரு இருபது டர்பைன் உள்ளே ஓடிட்டுருக்கு. அது உள்ளே போய் பா நான் இன்ஜினியர், அதனால் வந்து அதை பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வத்தில் போய் பார்த்தேன். இது எதற்காக சொல்கிறேன் என்றால், மாசு கட்டுப்பாட்டை மிக பெரிய அளவிலே சைனா வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க எல்லா இடத்துலையும். துரித ரயில்கள், இந்த வந்தே பாரத்தெல்லாம் நம்ம இப்போது அங்கெல்லாம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணிட்டாங்க. இப்போ அடுத்தது வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், காந்தத்தில் போகக்கூடிய ரயிலை வந்து ட்ரையல் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. It's a tubular train. ஒரு டியூபுக்குள்ளே ஒரு ரயில் போகும், அது எங்கேயும் டச் ஆகாது. அந்த காந்த சக்தியில் அப்படியே உள்ளே போயிடும். ஊர் ஊருக்கு போய் நிற்கும், கீழே இறங்கும், மறுபடியும் எந்த எந்திரிச்சு மேலே போயிடும், எந்த பக்கம் டச் ஆகாது. இப்படி ஒரு வருங்காலத்தில் எந்த விதமான இது இல்லாத, மாசு இல்லாத ஒரு பயணத்தை ஏற்பாடு பண்ணி கொண்டிருக்காங்க. அதனால் எந்த அளவுக்கு இந்த மாசு இந்த உலகத்தை வந்து இது பண்ணிட்டு இருக்குது அப்படின்னா, இன்னும் வந்து மக்களிடையே விழிப்புணர்வு இல்லை. இப்போது கார்பன் நெட் ஜீரோ அப்படிங்கிறதுல எல்லா உலகத்துலேயும் போட்டி போட்டு நடந்துட்டு இருக்கு நடந்துட்டு இருக்குது. அதில் முதல் கண்ட்ரி வந்து பூட்டான்.
அவங்க கார்பன் என்ன செலவு பண்ணுறாங்களோ அதுக்கு மேலே ஆக்சிஜனை கொடுக்குறாங்க மரத்துனால. அதுக்கு அடுத்தபடியாக இப்போ நெதர்லாண்ட், இப்படி ஒவ்வொரு கண்ட்ரியாக இதில் போட்டி போடுறதுல நாமெல்லாம் எங்கேயோ ரொம்ப பின்னால் இருக்கிறோம். ஆனாலும் கூட இந்த மாறுதல்களை வந்தே தீர வேண்டும் என்று தான் இன்றைக்கி எலக்ட்ரிக்கு எலக்ட்ரிக் அப்புறம் இப்போது புதிய கண்டுபிடிப்பு ஹைட்ரஜன் ஃபியூயல். இப்போ நேற்று கூட ஒரு செய்தியை படித்தேன், டொயாட்டா மோட்டார்ஸில் தண்ணியை ஃபியூயலாக மாற்றிடலாம். ஹைட்ரஜனுங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, ஹெச் டூ ஓங்கிறது தண்ணி. ஹைட்ரஜனை பிரித்து எடுத்து ஹைட்ரஜனை ஸ்டோர் பண்ணுறது ரொம்ப டேஞ்சர். அதனால் ஹைட்ரஜனை வந்து சிலிண்டராக பண்ணி வண்டியில் மாற்றுறதோ இது பண்ண கொஞ்சம் டேஞ்சருங்கிறதுனால இப்போ இன்னும் ஒரு படி, இது போன மாதம் நகர்ந்த நிகழ்வு, இன்னும் ஒரு படி போய் எதுக்கு ஹைட்ரஜனை பிரித்து அதை சுமந்துட்டு போகணும், கார்லேயே ஹைட்ரஜனை பிரிக்கிற மாதிரி பண்ணிட்டோம்னா பிரச்சனை இல்லை இல்லைங்களா அப்படின்ட்டு டொயாட்டோவில் சாதாரணமாக கிளம்பும்போது ஒரு பத்து லிட்டர் தண்ணி எடுத்து காரில் ஊற்றிட்டா போகிறோம், வண்டியோடு எப்படி இருக்கும் பாருங்க. இதுக்கப்புறம் அது ஹைட்ரஜனை அதே பிரித்து ஹைட்ரஜனை ஃபியூயலாக பயன்படுத்தி அது வெளியில் வரும்போது மறுபடியும் தனியாகவே வெளியில் வந்துடும். ஸோ எங்கேயாவது ஒரு ஓரத்தில் போய் நிறுத்தி நம்ம ஒன்று கடிக்க போகிற மாதிரி காரை நிறுத்தி ஓப்பன் பண்ணி விட்டோம்னா அது ஒன்று கடிச்சிடும். இன்றைக்கி டெக்னாலஜி அந்த அளவுக்கு மாறுதல்கள் இருந்தாலும் கூட நடைமுறைக்கு கொண்டு வருவது மிக மிக கடினம். எவ்வளவு பேர் அதை பண்ண முடியும் அப்படிங்கிறது அதை விட மிகப்பெரிய கடினம். இருந்தாலும் கூட இந்த மாதிரி வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் மாதிரி ஒரு சின்ன முயற்சியில் மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை தொடர்ந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற நமது பணி மிகச்சிறந்த பணி. வந்திருக்கின்ற சிறப்பு விருந்தினர்களுக்கெல்லாம் நான் சொல்லிக்கிறது, உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துலையெல்லாம் தயவு செஞ்சு இந்த மாடலை வந்து நீங்கள் போய் சொல்லுங்கள். யாரை வேணாலும் இங்கே கூட்டிகிட்டு வாங்க, எப்போ வேணாலும் கூட்டிகிட்டு வாங்க, அவர்கள் பார்க்கட்டும். நாங்கள் செய்யறது மரத்தை வைக்கிறது மட்டும் இல்லை, மூணு வருஷம் வளர்த்தியும் கொடுக்குறோம். அதே மாதிரி மரம் வைக்க முடியாதவங்களுக்கு நீங்கள் ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணிங்கன்னா ஐம்பது மரமா நூறு மரமா, உங்கள் நிறுவனத்தினுடைய ஆண்டு விழா, உங்களுடைய பிறந்த நாள், மணநாள், எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் அல்லது நீத்தார் நினைவு நாள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணுங்கள். நீங்கள் எப்போ வேணாலும் வந்து என்ற மரம் எங்கன்னு கேளுங்க, எங்கள் அலுவலர்கள் உங்களுக்கு காட்டுறதுக்கு தயாராக இருக்கிறார்கள் என்று கூறி.
சிறப்பு விருந்தினர்கள், வனம் நிர்வாகிகள், அறங்காவலர்கள், இயக்குநர்கள், தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு பசுமை சார்ந்த கருத்துக்களையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர்.
நார்மலாக வந்து காலையில் எந்திரிச்சு கிளம்புறப்போ என்ன எதிர்பார்த்து கிளம்புவோம் அப்படிங்கிற ஒரு இது வந்து நார்மலாக ஸ்டாண்டர்டாக எல்லா நாளும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கி ஆஃபீஸ் போகிறோம், ஆஃபீஸை மேனேஜ் பண்ணணும், கஸ்டமர்ஸை மீட் பண்ணுவோம், ப்ராஜெக்ட் ஒர்க் நடந்துகிட்ருக்கும், அங்கே வந்து என்ன இஷ்யூஸ் வரும், அதே தான் எங்கள் மைண்டில் ஓடிட்டுருக்கும். பட் ஆனால் இங்கே வந்து ஃபங்க்ஷனாலிட்டி, இந்த மாதிரி ஒரு சர்வீஸு, இந்த மாதிரி ஒரு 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 ஆர்கனைசேஷன் வந்து இந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோன்னே எனக்கு என்ன என்ன சொல்கிறதுன்னு தெரில. நீங்கள் எவ்வளோ வருஷத்தோட கடின உழைப்பு, எவ்வளோ வருஷம், எவ்வளோ பேர்த்தோட ஐடியா, எவ்வளோ பேர்த்தோட கன்சென்ட், எவ்வளோ பேர்த்தோட கூட்டு முயற்சினால் இதெல்லாம் வந்து நடந்திருக்கும் அப்படின்னு என்னால் ரொம்ப பார்க்க முடியுது. அந்த ப்ராஜெக்ட் வந்து செண்பகம் அப்படின்னு ப்ராஜெக்ட். அது பெண் குழந்தைங்களை படிக்க வைக்கிறது. அதுக்கு வந்து எஸ்ஓபி ஒன்று எழுதி வச்சுருக்கோம். அது என்ன அப்படின்னா, சிங்கிள் பேரண்ட் சைல்டாக இருக்கணும். அப்புறம் அவங்களோட ஃபேமிலி இன்கம் வந்து ஒரு எயிட்டி தௌசண்ட் வச்சுருந்தோம் பர் ஆனம். பட் ஆனால் இப்போ வந்து one lakh fifty thousand increase பண்ணியிருக்கோம். ஸோ இந்த க்ரைட்டீரியாவில் ஒரு மார்க் வாங்குகிற குழந்தைய வந்து காலேஜில், ஸ்கூல் முடிஞ்சு காலேஜில் சேர்த்துறதுலேருந்து முடித்து வேலை வாங்கி கொடுக்குற வரைக்கும் அதுதான் எங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி.
இந்த நேரம் என்னுடைய வாழ்வில் ஒரு ஒரு சிறப்பான ஒரு நேரம், இது ஒரு முக்கியமான ஒரு நேரம் அப்படின்னு உணர முடிகிறது. இந்த அளவுக்கு இன்றைக்கி அந்த சுற்றுப்புறம் மிக சுற்றுப்புற சூழல் மிகவும் ஒரு மோசமான சூழ்நிலை இன்றைக்கி இருந்துக்கிட்டு இருக்கும்போது இந்த வனம் ஃபவுண்டேஷன் வந்து மிகவும் அற்புதமாக அருமையாக இந்த காரியங்களை ஒரு எந்த ஒரு பிஸ்னஸ் இல்லாமல் டோட்டலாகவே ப்ராஃபிட் இல்லாமல் கண்டிப்பாக செய்கிற விஷயம் பார்க்கும்போது மிகவும் மிகவும் ஒரு அருமையாக இருக்குது.
யூரோப்பில் என்னன்னா, இந்த டிராஃபிக் ரூல்ஸ் வந்து நீங்கள் நைட்டு பகல் எந்த நாள் ஆனாலும் அந்த டிராஃபிக் அவங்க ரூல் மாறுறதில்ல. சிக்னல்னால் சிக்னல் நின்றுறாங்க. அப்புறம் அந்த ஹார்னுங்கிறது எங்கேயுமே நான் கேட்டதில்லை. ஹார்ன் எந்த இடத்துலையுமே அவங்க யூஸ் பண்ணுற மாதிரியே இல்லை. அப்புறம் வந்து சுவிஸோ பாரிஸோ எங்கே வந்தாலும் நாங்கள் வந்து ஹோட்டலில் வந்து நமக்கு என்னென்ன பண்ணுங்க, அங்கே ரெண்டு பாட்டிலில் தண்ணி வச்சுருக்கோம். எந்த ஹோட்டலுக்கு போனாலும் நம்ம ஊரில் பாட்டில் வச்சுட்டு அங்கே போனோன்னே தண்ணி எல்லாம் நாங்கள் இந்த என்ன கேட்டதுனோடனே நீங்கள் டேப் வாட்டரவே யூஸ் பண்ணலாம். எல்லா இப்போ ஜெர்மன் ஆகட்டும், சுவிஸ் ஆகட்டும், பாரிஸ் ஆகட்டும், டேப் வாட்டரைவே தான் அவங்க யூஸ் பண்ணாங்க. அவ்வளவு பியூரிஃபை பண்ணி அந்த டேப் வாட்டரைவே தான் எல்லாம் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க.
அனைவருக்கும் வணக்கம்ங்க. என் பேர் விக்னேஷுங்க. வனத்தில் டேட்டா கோஆர்டினேட்டராக ஒரு ஆறு மாதங்களாக என்ன பணியை செய்துட்டு வந்துட்டுருக்கேங்க. இப்போது லாஸ்ட் வீக் வந்து வனத்துக்கு வந்து ஃபைவ் எஸ் சர்டிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க. ஃபைவ் எஸ் அப்படிங்கிறது ஒரு ஜாப்பனீஸ் காயின் பண்ண ஒரு டேர்முங்க. நம்ம அண்ணா சொன்ன மாதிரி அஞ்சு எஸ்ல வந்து ஒன்று வந்து ஃபஸ்ட் எஸ் அப்படின்னு எது சொல்லுவோம் அப்படின்னா, தேவையில்லாத விஷயங்களை வந்து நம்ம வெளியே அப்புறப்படுத்துதுங்க. இப்போது ஜோன் வைஸ் பிரித்து போங்க, நாம அந்த ஜோனில் என்னென்ன ஐட்டங்கள் என்னென்ன திங்ஸ் தேவையில்லையோ அது எல்லாத்தையும் வெளியே எடுத்துகிட்டு போயிடணுங்க. ரெண்டாவது எஸ் அப்படிங்கிறது எல்லா பொருள்களுக்கும் ஒரு நம்பர் அண்டு லேபிளிங் கொடுக்கணுங்க. இப்போது பத்து சேர் இருக்குது அப்படின்னா ஒரு அரங்கத்தில் சேர் ஒன்றுலேருந்து ஆரம்பித்து பத்து வரைக்கும் கொடுக்கணுங்க. அதே மாதிரி ஒரு சப் ஊஃபர்ஸ் இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு நம்பர் இருக்கும், அதுக்கு கீழே வைக்கிற ஆப்ஜெக்ட்டுக்கு ஒரு நம்பர் இருக்கும். அது ஏன் அப்படி கொடுக்குறோம் அப்படின்னா, இப்போ சப்போஸ் யாராச்சும் இந்த பூஃபரை சர்வீஸ்க்கோ இல்லை எடுத்துகிட்டு போயிட்டாங்களோ எங்கே கொண்டு வந்து வைக்கணும் அப்படின்னு ஒரு ஐடென்டிஃபிகேஷன் வேணும். எந்த இடத்துல இருக்குது, எந்த இடத்துல எடுத்துகிட்டு போனோமோ அதே இடத்துல திருப்பி கொண்டு வந்து வைக்கணும். அதுக்காக தான் செகண்ட் எஸ் பண்ணுறதுங்க. தேர்ட் எஸ் அப்படிங்கிறது வந்து க்ளீனிங்கில் வருங்க. இப்போ நம்ம சும்மா க்ளீன் பண்ணாமல் ஒரு சேரை துடைக்கிறோம் அப்படின்னா அந்த சேருக்கு கீழே புஷ் இல்லையா, இல்லை சேரோட ஆர்ம் ரெஸ்டர்ஸ் ஏதாச்சும் உடஞ்சிருக்கா, மைக்கு க்ளீன் பண்ணும் போது மைக்கில் ஏதாச்சும் ஒயர் லூஸ் கான்டாக்ட்ஸ் இருக்கா, அந்த மாதிரி கொஞ்சம் பார்த்து குறைபாடுகள் இருக்கும்போது அதை சொல்கிறதுக்கு தகுந்தாப்புல நம்ம க்ளீன் பண்ணுறது தான் தேர்ட் எஸ்ஸுங்க. ஃபோர்த் எஸ் அப்படிங்கிறது இந்த மூணுத்தையுமே வந்து ஒரு பழக்கமாக்கணுங்க. நம்ம எப்பயுமே இந்த ஃபைவ் இயர்ஸ் ஒரு ஆர்கனைசேஷன் இம்ப்ளிமெண்ட் பண்ணுதுன்னா அவங்க சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ இயர்ஸை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவாங்க, ஃபோர்த் இயர்ஸை பண்ண மாட்டாங்க. இந்த ஆடிட்டிங்காக எல்லாத்தையும் பண்ணி ஒரு சர்டிஃபிகேட்டை வாங்கி செவுத்துல மாட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு கன்சிஸ்டன்ஸாக டெவலப் பண்ணவே மாட்டாங்க. இதை கன்சிஸ்டாக பண்ணணும், ஒரு பழக்கமாக்கணும் அப்படிங்கிறது தான் ஃபோர் எஸ்ஸுங்க. இந்த நாலு எஸ்ஸுமே திருப்பி திருப்பி பண்ணுறோமா அப்படிங்கிறத பார்க்குறது தான் ஃபைவ் எஸ்ஸுங்க. So Q C F I Quality Circle Forum of India அப்படிங்கிறது one of the five S giving certifying organisation in இந்தியாங்க. இதில் வந்து வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் அப்படிங்கிறது தான் first N G O to be certified by Q C F I five S ஆர்கனைசேஷனுக்காகங்க.
Vanam அமைப்பு ஒவ்வொரு மாதமும் கடைசி வெள்ளிக்கிழமை வான்மழை என்கின்ற பெயரிலே கருத்தரங்கு நடத்தி வருகிறோம். அந்த வகையிலே இந்த மாத கருத்தரங்கிற்கு தலைமை விருந்தினராக தமிழ் திரு கு சண்முகசுந்தரம் அவர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், பொள்ளாச்சி தொகுதி அவர்கள் தங்களுடைய அனுபவங்களையும் தான் செய்த சாதனைகளையும் இங்கே நமக்கு விளக்க உள்ளார்கள். அதே போல கோவையைச் சார்ந்த நானா நானி அனன்யா ஷெல்டர்ஸ் என்கின்ற Doctor உமா மகேஸ்வரி யுவராஜ் அவர்கள் வருகை புரிந்து முதுமையினுடைய அதை எவ்வாறு முழுமையாக்குவது என்றும் அவர்களுடைய அந்த மூத்த குடிமக்களுக்கு தாங்கள் செய்யும் சேவைகளை இங்கே நம்மோடு வந்து பகிர்ந்து கொள்ள உள்ளார்கள். அதே போல செயற்பாட்டாளராக திரு விஜயகுமார் அவர்கள் தமிழோசை பதிப்பகம் என்கின்ற பதிப்பகத்தை நடத்தி வருபவர், எழுத்தாளர், மொழிபெயர்ப்பாளர். குறிப்பாக பர்மாவிலே மரண ரயில் என்கின்ற ஒரு புத்தகத்தை எழுதியுள்ளார்கள். அதை பற்றி அவர்கள் இங்கே விளக்க உள்ளார்கள். இப்படி ஒவ்வொரு மாதமும் கடைசி வெள்ளிக்கிழமை அறிஞர் பெருமக்களை அழைத்து வந்து இங்குள்ள பகுதி விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் கருத்துரை வழங்குவது நாங்கள் வழக்கமாக கொண்டுள்ளோம். அந்த வகையிலே எழுபத்தி நான்காவது இந்த மாதம் எழுபத்தி ஐந்தாவது மாதமாக இந்த கருத்தரங்கு நடைபெற உள்ளது. நீங்கள் அனைவரும் இந்த கருத்தரங்கில் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் மட்டுமல்லாது இந்த செய்தியை மற்றவர்களுக்கும் நீங்கள் சொல்லி அழைத்து வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் ஒவ்வொரு மாதமும் முதல் வெள்ளிக்கிழமை இங்கே காலை பத்து மணிக்கு ஏதாவது ஒரு புகழ்பெற்ற மருத்துவமனையோடு இணைந்து இங்கு இலவச மருத்துவ முகாம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு மாதமும் சென்ற மாதம் பொன்னி மருத்துவமனையிலிருந்து நாங்கள் அங்கே இரத்த தான முகாமும் இலவச மருத்துவ முகாமும் நடத்தி வருகிறோம். அந்த வகையிலே ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு மருத்துவமனையோடு இணைந்து இலவச மருத்துவ முகாம் முதல் வெள்ளிக்கிழமை நடைபெறுகிறது. இந்த செய்தியும் நீங்கள் மற்றவர்களுக்கு சொல்லி பயனடைய வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உலக நல வாழ்த்தோடு இந்த கூட்டம் இத்தோடு நிறைவு பெறும்.
இன்றைய அன்னப்பாலிப்பு வழங்கிய அறங்காவலர் விநாயகா ப்ளூ மெட்டல்ஸ் திரு.K.V.வேலுசாமி அவர்களை வாழ்த்தி கூட்டம் நிறைவடைந்தது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வனம் ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
உங்கள் பகுதி நிகழ்வுகளும் இடம்பெற வேண்டுமெனில் கீழுள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும். நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நன்றி.